இயல் 2. இலக்கணம். முதலெழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துகள் இரண்டு வகைப்படும். அவை எழுத்துகள், முதலெழுத்துகள், சார்பு எழுத்துகள். முதலெழுத்துகள் உயிரெழுத்துகள் 12, மெய் எழுத்துகள் 18 ஆகிய 30 எழுத்துகளும் முதலெழுத்துகள் ஆகும். இவை பிற எழுத்துகள் இயங்குவதற்கும் தோன்றுவதற்கும் காரணமாக அமைகின்றன. எனவே இவற்றை முதலெழுத்துகள் என்பர். சார்பு எழுத்துகள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துகள் சார்பெழுத்துகள் எனப்படும். இவை 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். உயிர்மெய். மெய் எழுத்துகளுடன் உயிரெழுத்துகள் ஒன்றுடன் ஒன்று இணைவதால் உயிர்மெய் எழுத்துகள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்தின் ஒலி குறிப்பு மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். ஆனால் வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். காலவரையறை உயிர் எழுத்து ஒத்திருக்கும். இவை முதல் எழுத்தை சார்ந்து வருவதால் சார்பெழுத்தின் வகையாக உள்ளது. ஆய்தம். இது தலையை இடமாக கொண்டு பிறக்கும். 3 புள்ளிகளை உடைய வடிவம் பெற்றுள்ளது. இதற்கு முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்ற வேறு பெயர்களும் உண்டு. தனித்து இயங்காது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இவ்வெழுத்து சார்பெழுத்து வகையை சார்ந்தது.